வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோடைக்காலம் துவங்கும் முன்பே தமிழகத்தில் பல பகுதிகளில் வெயில் சுட்டெரிக்க துவங்கியுள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா உட்பட பல மாநிலங்களில் கடந்த மாதம் வழக்கத்தை விட வெயில் அதிகமாக இருந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர். தமிழகத்தில் கோடை காலத்திலும் வழக்கத்தை விட வெப்பநிலை அதிகரித்து வெப்ப அலை வீசலாம் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கை: நாடு முழுவதும் கடந்த மாதம் இயல்பை விட வெயில் அதிகமாக இருந்தது. இதற்கு முன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று பிப்ரவரியில் இதுபோன்று வெயில் கொளுத்திய நிலையில் நூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின் இந்த ஆண்டு பிப்ரவரியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்துள்ளது. குறிப்பாக கர்நாடகா கடலோர பகுதி மற்றும் கேரளாவின் சில பகுதிகளில் அதிக வெப்பம் பதிவானது. இயல்பை விட நான்கு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. இந்த ஆண்டை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட கோடை காலத்தில் வெயில் தாக்கம் கடுமையாக இருக்கும். இம்மாதம் முதல் வரும் மே மாதம் வரை வடகிழக்கு மாநிலங்கள், வட மாநிலங்கள், தென்மேற்கு இந்திய பகுதிகளில் அதிக வெப்ப அலை வீசும். வெப்ப அலை வீசும் நாட்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இந்த வெப்ப அலைகள் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். குழந்தைகள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வெப்பம் சார்ந்த நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆகையால் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளது.
சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன் வாங்க அதிகாலை முதலே மீன்பிரியர்கள் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். பெரிய வகை மீன்களான வஞ்சிரம், வவ்வால், பாறை, சூறை உள்ளிட்ட மீன்களின் வரத்து குறைவாக இருந்ததால் விலை எகிரியது. இதனால் சிறிய மீன்கள் விற்பனை ஜோராக இருந்தது.
புதுச்சேரி வில்லியனூர் ரிங் ரோடு விரிவாக்கப் பணியின் போது ரோட்டின் மையப்பகுதியில் இருந்த எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. ரோடு பணிகள் முடிந்து மீண்டும் வெண்கல சிலையை நிறுவி மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். முன்னதாக எம்ஜிஆர் சிலை திறப்பு விழாவிற்கு தொண்டர்கள் கலந்து கொள்ள வேண்டுமென ஓ பி எஸ் ஆதரவாளர் ஓம்சக்தி சேகர் அழைப்பு விடுத்திருந்தார். அரசியல் ஆதாயத்திற்காக ஓ பி எஸ் அணியினர் இதுபோன்று செயல்படுவதாக அன்பழகன் குற்றம் சாட்டினார்.
புரட்சித் தலைவர் மேல உங்களுக்கு பற்று இருக்குதா, பாசம் இருக்குதா? இன்னும் நீங்க பத்து இடத்துல செலவு வச்சுங்க, நீங்க போய் திறந்துங்க. நாங்க அதை மறுக்கல, நாங்க வேணாம்னு சொல்லலை. புரட்சித் தலைவருடைய சிலை திறக்கப்பட்டது, அதுக்கு நீங்க யாரும் போய் மாலை போட்டுங்க, மரியாதை செலுத்துங்க. நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் கூட அவர் காலடியில போய் திட்டுக்குங்க. நாங்க அதுல வந்து யாரும் குறுக்கிடல. மறுபடியும் நாங்க ஒரு அந்த சிலையை நாங்க மறுபடியும் திறப்போம்னா அப்ப இது வந்து என்ன பேச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து திட்டமிட்டு மலிவு விளம்பரத்திற்காக ஒரு சட்டம் ஒழுங்கை திட்டமிட்டு சீர்குலைய செய்து அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த நபருடைய இந்த விளம்பரம் இருக்குது. இது சம்பந்தமா நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர், டிஐஜி, எஸ்எஸ்பி அனைவரையும் சந்தித்து இது சம்பந்தமா பேசியிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடையும் சந்தித்து இது சம்பந்தமான வந்து கருத்துக்களை தெரிவித்திருக்கிறோம். இதற்கு மேலும் நாளைய தினம் வேண்டும் என்று புரட்சி தலைவருடைய சிலையை நாங்கள் தான் திறப்புன்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அதனால ஏற்படக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை காவல்துறை தான் வந்து அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். புரட்சி தலைவருடைய சிலையை மையப்படுத்தி மலிவு விளம்பரத்திற்காக ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தி அதுல வந்து ஏதாவது வந்து அரசியல் ஆதாயம் தேட முடியுமா என்கின்ற எதிர்பார்ப்புல இதை செய்யறாங்க. இதை செய்யறவங்க வந்து உண்மையிலே அதிமுக மேல பற்று கொண்டவங்களா இருக்க மாட்டாங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தனியார் பள்ளி சார்பில் உலக அமைதியை வலியுறுத்தி மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆத்தூர் எம்எல்ஏ ஜெய்சங்கரன் துவக்கி வைத்தார். புனித மரியாள் ஆர்சி பள்ளியில் தொடங்கிய மாரத்தான் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று செயின்ட் மேரிஸ் பள்ளியில் நிறைவடைந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் இளங்கோவன், பாரதியார் கல்வி நிறுவன தலைவர் ராமசாமி ஆகியோர் முதல் பரிசு ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு மூன்றாயிரம் மற்றும் சான்றிதழ் வழங்கினர்.